Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம், நான் ALP astrologist Gayatri. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, மிதுன லக்னம் அப்படின்றப்போ அந்த ALP செல்லும் பொழுது ஒரு ஜாதகருக்கு 10 வருட காலம் எந்த மாதிரியான சாதகமான விஷயங்கள், பாதகமான விஷயங்கள் அமையக்கூடும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக மிதுன லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1, 4 ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஆகுவார். ஸோ புதன் பகவான் அவருடைய செயல்கள் எல்லாம் எப்படி இருக்கும், ஒரு ஜாதகருக்கு அந்த 10 வருட காலங்கள் அவருடைய எண்ணங்கள், செயல்கள் எதை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1, 4 அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகர் வந்து ரொம்ப சுகம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருப்பார். அவருடைய எண்ணமும் இருக்கட்டும், அதே போல் செயல்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுகம் சார்ந்ததாகவே இருக்கும். அதே போல் அதில் ரொம்ப கவனமாகவும் இருப்பார். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு, வண்டி, வாகனம், அதே போல் சொத்து, இந்த மாதிரியான விஷயங்கள்ல எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடும். அதே போல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிவுபூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா சிந்தித்து செயல்படக்கூடிய திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் மிதுன லக்னம் போகும்பொழுது. அதே போல் டியூவல் மைண்டும் இருக்கும். எந்த விஷயத்தில் வந்து எப்படி முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் ஒரு விதமான பதட்டம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த டியூவல் மைண்டு இருக்கிறதுனால எது சரி எது தப்பு அப்படிங்கிற ஒரு கரெக்ட் டெசிஷன் மேக்கிங் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக இப்போ இவங்களுக்கு வருமானம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு அதிபதி ஆகிறவர் வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் ஆகுவார். ஸோ வருமானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வருமானம் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான ஒரு சூழலாக இருக்காது. அதாவது ஒரு நாள் இவங்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும், ஒரு மாதம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு அந்த வருமானம் பெறத்துக்காக ரொம்ப கடினமாக இருக்கும். அதே போல் இவங்களுக்கு வந்து சொந்த தொழில் செய்யறது, அதீத முதலீடு போட்டு ஒரு தொழில் செய்யறதுங்கிறது சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட பேச்சு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வசீகரமாக இருக்கும். அதே போல் சாப்பாடு பிரியர்களாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவங்க படிக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மிதுன லக்னம் போகுது அப்படின்னா இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேங்கிங் அல்லது catering, fashion designing, interior designing இந்த மாதிரி சார்ந்த கல்விகளை தேர்ந்தெடுத்து படிக்கிறாங்க அப்படின்னா இதில் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது தினப்படி கூலின்னு சொல்லுவாங்க இல்லையா, டெய்லி பேஸ்ட் இன்கம், அந்த மாதிரியான தொழில் வேலை செய்யறது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது மூன்றாம் பாவத்துக்கு அதிபதி ஆகக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான். மூன்றாம் பாவங்கிறது பொதுவாக நம்ம முயற்சி, தைரியம், அதே போல் போட்டித் தேர்வு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து குறிப்பிடுவோம். ஸோ முயற்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். முயற்சிகள்லாம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதே போல் வந்து அரசாங்கம் மூலம் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்கும். ஸோ முயற்சிகள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த போட்டித் தேர்வுகளில் ரொம்ப அதிக வெற்றி இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன் இவங்களுக்கு ரொம்ப பலமாக இருக்கும். ஸோ இவங்க நேரில் ஒரு விஷயத்தை போய் பேசி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறத விட மொபைல் ஃபோன் கம்யூனிகேஷன் மூலியமாக இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் சாதகமாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 5, 12 ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆகுவார். ஸோ இப்போ 5ஆம் பாவம் அப்படிங்கிறது குழந்தை, அதே போல் பூர்வ புண்ணியம், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து குறிக்கும். 12ஆம் பாவம்ங்கிறது விரயம், வெளிநாடு, அலைச்சல், இந்த மாதிரியான விஷயத்தை குறிக்கும். அப்போ இந்த 5, 12 இரண்டும் ஒன்று சேரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல வந்து விரயங்கள் அதிகமாகும். குழந்தைகள் வந்து வெளிநாடு போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே போல் குழந்தைகள் மூலம் வந்து விரய செலவுகளும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் வந்து விரயம் அதிகமாக செய்யறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, குலதெய்வம் கோவிலுக்கு இவங்க அடிக்கடிக்கு போயிட்டு வராங்க அப்படின்னா அப்பப்போ அவங்க அந்த தான தர்மம் செய்கிறது வந்து இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஷேர் மார்க்கெட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இவங்களுக்கு விரயமாகிறதுக்கான சூழல் இதில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 6, 11. 6, 11க்கு அதிபதி ஆகக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாயோடைய விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த 6ஆம் பாவம்ங்கிறது ருணரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உடல் உபாதைகள், கடன், வம்பு, வழக்கு, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூத்த சகோதரன் மூலியமா வந்து ஏற்படுத்தி விடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். உதாரணமாக இப்போ பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரத்தோட பார்த்தீங்கன்னா ஒரு சுமூகமான ஒரு உறவு நிலை இருக்காது இவங்களுக்கு. அவங்க மூலியமா வந்து ஏதாவது ஒரு வம்பு அல்லது கடன் அல்லது பிரச்சனைகளை வந்து உருவாக்கி விடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த மிதுன லக்னம் குறிப்பாக போகும் பொழுது கணவன் மனைவி யாராக இருந்தாலும், ஜாதகர் வந்து கணவனாக இருக்கலாம் அல்லது மனைவியாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிவு வரும். அதே போல் இரண்டாம் திருமணத்திற்கான ஒரு வழியை வந்து உருவாக்கி விடுற காலகட்டமாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து ஜாதகர் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது இங்கே ரொம்ப முக்கியம். அதே போல் வழக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான விஷயங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அது வெற்றியாக கூட மாறத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் உடல் சார்ந்த விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உடல் உபாதைன்னு எடுக்கும்போது வயிறு சம்மந்தப்பட்டது, கால் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக 7, 10 ஆதிபத்தியம் பெறக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த 7ங்கிறது என்னன்னா கணவன் மனைவி, நண்பர்கள், கூட்டு தொழில், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து குறிக்கும். அடுத்ததாக 10 அந்த பாவத்தை குறிக்கிறது என்னன்னா தொழில், கர்ம வினைகள், ஜீவனம், அழுத்தம், இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கும். ஸோ இப்போ இந்த மிதுன லக்னம் போகும்பொழுது எந்த மாதிரியான சூழல் ஏற்படும் ஜாதகருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவியும் சேர்ந்து தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனாலேயே ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தங்களை வந்து அதிகமாக கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், நண்பர்கள், இந்த கூட்டு தொழில் இது சார்ந்த விஷயங்கள்ல அழுத்தங்களை அதிகமாக கண்டிப்பாக சந்திப்பார். அதே போல் கணக்கு வழக்குகள் இருக்கு இல்லையா, இந்த சார்ந்த விஷயங்கள்ல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எச்சரிப்போம். அதுக்கு அடுத்ததாக வந்து ஜாதகருடைய கணவர் அல்லது மனைவி அவங்களுடைய தாயார் பேச்சை அதிகமாக கேட்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ தாயாருடைய குறுக்கீடு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான தொழில் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் துறை, ஜோதிடத்துறை, சட்டத்துறை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து 8, 9 ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து சனி பகவான். அதாவது இந்த 8ங்கிறது தீராத பிரச்சனை, கடன், வம்பு, நோய் இதெல்லாம் குறிக்கும் இல்லையா? 9ங்கிறது தந்தை, பாக்கியம், இஷ்ட தெய்வம் இந்த மாதிரியான விஷயத்தை குறிக்கிறது. ஸோ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னா, தந்தை மூலமாகவே வந்து ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடன் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உருவாக்கி விடுவார். அதனால தந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா அழுத்தங்கள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து தந்தைக்கும் மகனுக்கும் வந்து உறவு நிலை எப்படி இருக்கும்னா, தந்தையோட சொல்ல வந்து மகன் வந்து சுத்தமாக கேட்கவே மாட்டார். அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒருத்தர் பேசும்போது ஒருத்தர் அமைதியாக இருந்துட்டா நல்லது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தந்தையோட மனசு வந்து நோகாமல் நடந்துக்கிட்டாரு ஜாதகர் அப்படின்னா இந்த 10 வருட காலம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக தந்தையோட பேச்சு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாகலும் அவங்க வந்து லிசன் பண்ணுறாங்க அப்படின்னா இவருக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ALP லக்னத்திற்கும் ஒவ்வொரு விதமான 10 வருட பலன்கள் உண்டு. ஸோ இதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த லக்னம் உங்களுக்கு இப்போ போயிட்டுருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை சார்ந்து உங்களுடைய ALP லக்னம் எதுவோ அதுக்குரிய கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ALP ஜோதிட விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை படிக்கிறது மூலிமா உங்களுடைய ALP லக்னம் எது, அதில் உங்களுக்கு இப்போ எந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், பாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.